வணக்கம். Ungal Kaiyil Vazhikatti சேனலில் இப்போ நாம் பார்க்க போகிறது வேலூர் கோட்டையை. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காரை பார்க் பண்ணிவிட்டு வேலூர் கோட்டை உள்ளே நுழையிறோம். என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போகிறோங்க. இதுதாங்க வாயில். பாருங்கள், ரெண்டு பக்கமும் அகழி, இங்கே நடுவில் கோட்டையோட வாயில் இருக்குது பாருங்கள். கருங்கல்லால் கட்டப்பட்ட இந்த கோட்டை மதில்கள், அகழி மற்றும் உறுதியான கல் கட்டுமானங்களுக்காக பெயர் பெற்றதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த அகழியை பாருங்கள், 191 அடி அகலம், 29 அடி ஆழம். இந்த கோட்டையை சுற்றிலும் இந்த அகழி அமைந்துள்ளது. வரலாற்று பதிவில் என்ன சொல்கிறாங்கன்னா, கோட்டைக்கு எதிரிகள் நுழையாதபடி இந்த கோட்டையை அகழியில் 10,000 முதலைகள் வர வளர்க்கப்பட்டதாக குறிப்பிடுறாங்க. இதுதாங்க கோட்டை சுவர். இந்த சுவர் ஒரு படி மேலே ஏறி நம்ம மேலே வந்துடலாம். சுவர் எவ்வளோ அகலம் இருக்குது பாருங்கள். இந்த சுவர் வழியாகவே நடந்து போனீங்கன்னா கோட்டையை சுற்றி வந்துடலாம். கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த கோட்டை 1566 விஜயநகர பேரரசோட சின்னபொம்மி நாயக்கர் அப்புறம் திம்மக்க நாயக்கர் ஆகிய 2 பேரால் கட்டப்பட்டுள்ளதாக குறிப்பிடுறாங்க. இப்போ இந்த கோட்டை இந்திய அரசோட தொல்லியல் துறையில் பராமரிப்பில் இருந்து வருகிறது. இந்த கோட்டை விஜயநகர பேரரசுக்கு பிறகு பிஜப்பூர் சுல்தானிடம் இருந்தது. அதுக்கு பிறகு மராட்டியர்கள், அதுக்கு பிறகு கர்நாடக நவாப்புகள், இறுதியாக ஆங்கிலேயரோட ஆதிக்கத்தில் இந்த கோட்டை இருந்தது. இந்த கோட்டை உள்ளேயே ஜலகண்டேஸ்வரர் கோயில் இருக்குங்க. இந்த ஜலகண்டேஸ்வரர் கோயில் அதன் அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகளுக்காக பெயர் பெற்றது. இந்த கோயில் ரொம்ப காலமாக ஆயுத களஞ்சியமாக தான் இருந்துக்கிட்டு இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தெய்வம் இல்லாமலும் இருந்திருக்கு. பல ஆண்டுகளுக்கு முன்பு சிவன் சிலையை வைத்து இந்த கோயிலை புனிதப்படுத்தியிருக்காங்க. இந்த கோட்டை உள்ளேயே ஜெயின் ஜார்ஜ் தேவாலயம், மசூதியும் இருக்குங்க. இந்த கோட்டையோட பல கட்டடங்கள் காவலர் பயிற்சி மையம் உள்பட பல பொது அரசு அலுவலகங்களாக பயன்படுத்தப்படுது. 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த கோட்டை சுற்றுலா பயணிகளுக்காக திறக்கப்பட்டு தற்போது இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையால் பராமரிக்கப்படுது. தமிழ்நாட்டோட அருங்காட்சியகமும் இங்கு சிறப்பாக ஒன்று உள்ளது. இந்த அருங்காட்சியகத்தில் முந்தைய வடார்காடு மாவட்டத்தில் நினைவு சின்னங்கள் காட்சிப்படுத்தியுள்ளன. வாங்க அருங்காட்சியகத்தை சுற்றி பார்க்கலாம்.
இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.